பல விஷயங்களை உறுதி செய்யுங்கள். தொடர்ந்து மற்ற மனிதர்களால் ஏமாற்றப்படுவீர்கள். நீங்க ஏமாற்றப்பட்டா உங்க மனசு துடிக்குது. மனசு துடிக்காம பார்த்து கொள்ள வேண்டிய பொறுப்பு நமது. கடவுள்கிட்ட நெருங்க நெருங்கதான் எது நல்லது எது கெட்டதுன்னே நமக்கு புரியும். நாம கண்களுக்கு முன்னாடி நடப்பதை நல்லதுன்னு நினைச்சுக்கிட்டு வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அத்தனையும் நல்லதுன்னு சொல்லிட முடியாது. கண்ணுக்கு தெரியாத எத்தனையோ விஷயங்கள் இங்க இருக்குது. அவைகள் நீங்க கண்ணுக்கு பார்த்ததை விட அருமையானவை, அற்புதமானவை, ஏன் அதிசயமானவையும் கூட. அதையெல்லாம் நீங்க உணரும் போது உங்களை விட்டு சில தீமைகளும் விலகும். ஒரு நல்ல மனுஷங்க கிட்ட போகும்போது கெட்ட மனுஷன் உங்ககிட்ட இருந்து விடை பெறுவான், விடைய பெற்றுவான். ஏன்னா நீங்க சேர வேண்டிய இடம் அப்படிப்பட்டது. அந்த இடத்துல அவனும் உங்க கூட வர முடியாது. அவன் வந்தா அவன் மாட்டிப்பான். அப்ப நீங்க இன்னைக்கு வரைக்கும் தீமைகளால் சூழப்பட்டவர்களாக இருந்தால் கடவுள்கிட்ட நெருக்கத்தை அதிகரிப்பதற்கு உண்டான வழிகளை நீங்க செய்யணும். அப்படி செய்யும் போது உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நிறைய உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சைராம். என் உயிரின் உயிரானவர்களே, நேற்று காலையில கொடுத்த ஒரு பதிவு, நேற்று இரவு கொடுத்த ஒரு பதிவு, இந்த ரெண்டு பதிவுலையும் சாயப்பா தன்னுடைய குழந்தைங்களுக்கு எவ்வளவு பெரிய ஒரு அதிசயத்தை ஏற்படுத்தி இருக்காங்க அப்படின்னு நாம சொல்லியிருக்கோம்.
அந்த பதிவை கேட்டவங்களுக்கு நிச்சயமா ஒரு பெரிய நம்பிக்கையை ஏற்படுத்த போகுது. கேட்காதவர்களுக்கு நாம ஒன்றும் சொல்ல முடியாது. ஏன்னா ஒன்று நேரம் இல்லாம இருக்கலாம், இல்லை அவங்க கர்ம வினை அதை கேட்க விடாம பண்ணலாம். பட் ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கும், அதை பத்தி நம்ம கவலைப்பட வேண்டியது இல்லை. பட் கடவுளுடைய ஒவ்வொரு வார்த்தைகளையும் கூர்ந்து நம்ம கவனிக்கும் போது வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை தேடுதல்களும் அத்தனை புரிதல்களும் அந்த கடவுளோட வார்த்தைகளில் கிடைக்குதுங்க. ஒவ்வொரு விஷயமும் நம்ம ரொம்ப ஆச்சரியப்படத்தக்க விஷயங்களாகவே இது அமையுது. எத்தனையோ பேர் உங்க வாழ்க்கை முடிஞ்சிடுச்சு, இனி தேற முடியாது, வாழ்க்கை அவ்வளவுதான், அதுக்கெல்லாம் ஒரு கொடுப்பனை வேணும் அப்படின்னு சொல்லி உங்களை பல பேர் சொல்லியிருப்பாங்க. எத்தனை பேர் மாதிரி சொன்னாங்கன்னு தெரியல. சொன்னாங்கன்னா கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. இதுதான் கடவுளுடைய வார்த்தையா இருக்கும் அப்படின்னு நீங்க நினைச்சதால அவங்க சொன்னது போலவே நீங்க வாழ்ந்தீங்க. ஆனா கடவுள் சொல்லக்கூடிய வார்த்தைகளை ஒரே ஒரு வார்த்தை, உன்னை பார்த்து கொள்வதற்கு என்னை தவிர வேறு எவரும் இல்லை. இதை வந்து ஷீரடி சாய்பாபா டைரி அப்படின்னு சொல்லி ஒரு புக்கு. அந்த புக்கு வந்து இங்க நம்ம அன்பை சாயில கோமதி அசோக் குமார் சாய்ராம் வந்து பிரசன்ட் பண்ணாங்க. அதுல வந்து அந்த வார்த்தையை பார்க்கும் போதே கண்ணு கலங்குது, உடம்பு மெய்ஷி இருக்குது. ஏன்னா ஒரு அஞ்சு ஆறு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி நாம எப்படி இருந்தோம் அப்படின்றது இந்த அன்பே சாய் குடும்பத்துல பலருக்கு தெரியும். சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாம அவரோட கோயிலுக்கு போலாமேன்னு சொன்னா அங்க சுட சுட தக்காளி சோறு கொடுத்து ஓகே மதியான சாப்பாடு இங்க சாப்பிடலாம்னு சொல்லி ஒன் வீக்கு மதியானம் மதியானம் அங்கே சாப்பிட்றோம், நைட்டும் அங்கே சாப்பிட்றோம். அந்த கோயில் தான் என்னை வாழ வச்சது, என்னை இந்த அளவுக்கு கொண்டு வந்து சேர்த்து இருக்குது. எவ்வளவு பெரிய ஒரு சந்தோஷமும் எவ்வளவு பெரிய ஒரு நிம்மதியும் எத்தனை பேரை தெரிஞ்சிக்கக்கூடிய ஒரு மனுஷனா என்னை உருவாக்குனதே அந்த சாயப்பா கோயில் தான். அப்போ அந்த வார்த்தைக்கு அர்த்தம் இப்போ சாரி இப்போ இந்த வார்த்தையை படிக்கும்போது எனக்கு கடந்த காலத்துல இருந்த அந்த நினைவுகள் எல்லாமே வந்துடுச்சு.
அப்ப பலர் சொன்னாங்க, முடிஞ்சிருச்சு, இதுக்கு மேலெல்லாம் ரொம்ப கஷ்டம், அவன் எழுந்திருக்க மாட்டான், அவன் வாழ்க்கையில அவன் அப்படிதான் அப்படின்னு சொல்லி நம்ம எதுக்கும் பிரயோஜனம் இல்லாத ஒரு மனுஷனா நம்ம சுத்தி இருக்கிறவங்க பார்த்த நேரம், பார்த்த காலம் அது. அப்ப நம்மளும் வாழ்ந்தா போதுமே அப்படின்னு சொல்லி நம்மளும் பல கஷ்டங்களை அனுபவிச்சோம், பல அவமானத்தையும் அனுபவிச்சோம். திருப்பி திருப்பி பேசணும், பட் பேசுனதால பகை உண்டாச்சு. ஆனா வாழ்க்கையில சந்தோஷம் கிடைக்கல. ஒரு ஸ்டேஜுக்கு மேலதான் திருப்பி பேசக்கூடாதுன்னு முடிவு பண்ணோம். நேற்று கொடுத்த பதில் கூட சொன்னேன், எதிரிகள் கிட்ட வந்து தேவையில்லாம ஆர்கியூ பண்ண வேண்டாம். நீங்க பேசுறதால எதிரிகள் கை ஓங்கும், நீங்க பேசாம விட்டா எதிரிகள் கை கீழே போகும். ஏன்னா யாராவது ஒருத்தர் அந்த எதிரிகிட்ட பேசணும், அப்போ பேசுறது நீங்களா இருக்கக்கூடாது. ஏன்னா நமக்கு ஒன்றும் தெரியாது. அப்ப பேசக்கூடியது யாரு? கடவுள் பேசுவாரு. ஒண்ணு உன்னுடைய சொல்லையும் செயலையும் அங்கீகரிக்கிற மாதிரி செய்து எதிரிகளை என்ன பண்ணுவாரு? வெக்கப்பட செய்வாரு. இல்லை எதிரிகளுக்கு கஷ்டத்தையும் துன்பத்தையும் கொடுத்து புரிய வைக்க முயற்சி பண்ணுவார். ஆனா இப்ப சாயப்பா நமக்கு சொல்லக்கூடிய விஷயம் ஒன்னே ஒண்ணுதான், எதிரிகளை எந்த காரணத்தை கொண்டும் துன்பத்தை துக்கத்தை கொடுக்க மாட்டார். ஏன்னா எதிரிகளும் கடவுளுடைய குழந்தைங்க தான். அப்போ நமக்கு என்ன பண்ணுவாருன்னா, எங்க பேச்சுக்கள் குறைஞ்சிருக்குதோ அங்க வெற்றிக்கு உண்டான வழிகளை கடவுள் கொடுப்பாரு. ஆக மொத்தம் பேச்சுக்களை குறைக்க வேண்டியது நீங்க, குறைச்சதால வெற்றிகளை கொடுக்க வேண்டியது அவரு. புரியுதா? சோ வாதத்தால எதையுமே முன்பு வளைக்காதீங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு சாய்ராம் இருக்காங்க. அவங்க வந்து எவ்வளவு யாரு என்ன கோவப்பட்டாலும் சரி அதை கண்டுக்கவே மாட்டாங்க. ரொம்ப வந்து எப்படின்னா, இப்ப யாராவது ஒரு ரிப்ளை பண்ணா கூட அவங்க வந்து அதை கண்டுக்க மாட்டாங்க. நான் கேட்கிறேன், எப்படிங்க அது அப்படின்னா, இதனால பேசுறதால என்ன ஆயிட போகுது, அவங்க பெருசா ஞானம் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நார்மல் நார்மல் வெரி நார்மல். அதுக்காக அவங்களை கிண்டல் பண்றேன்னு சொல்ல வேண்டாம். கடவுள் சில பேருக்கு இயற்கையாகவே அந்த குணத்தை கொடுக்குறாங்க, அந்த குணத்தை கொடுக்குறாங்க. அப்போ அந்த ஞானன்ற பாதைக்கு வர்றதுக்கு முன்னாடியே அவங்க அந்த இடத்துல நிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு ஞானத்தையும் கொடுத்தா அவங்களுடைய பவர் எவ்வளவு பெரிய பவரா இருக்கும் தெரியுமா?
அப்ப நான் அவங்ககிட்ட கேட்குறேன், என்ன இதுங்க, எங்க இவ்வளோ தூரம் வந்து உங்களை சொல்றாங்க திட்டுறாங்க, நீங்க எந்த ரெஸ்பான்ஸ் எடுக்கலன்னா பரவாயில்ல, அதனால என்ன இருக்கா, உங்க எரிமலை மாதிரி இருக்கும்போது நம்ம நம்ம என்ன பண்ண போறோம், அதனால கொஞ்சம் அமைதியாகவே இருந்துட்டு போறது தப்பே இல்லையே அப்படின்னும் போது நான் அவங்க கிட்ட நிறைய கத்துக்கிறேன். ஆமா, எரிமலை மாதிரி இருக்கிறவங்க கிட்ட நாமளும் எரிமலை மாதிரி இருந்தா என்ன ஆகும், இன்னும் ஜாஸ்தி ஆகும். அப்ப அந்த இடத்துல நம்ம அமைதியா இருந்தா அந்த எரிமலை நார்மல் ஆகுனதுக்கு அப்புறம் அதுக்கு புரியும் இல்லையா? அது மாதிரி. அப்ப சில பேருக்கு ஞானம் இயற்கையாகவே கடவுள் கொடுத்துருக்காரு, சில பேருக்கு ஞானத்தை அடைய முயற்சிகள் பண்ணணும். அப்ப வாதம் செய்யறதால முட்டாளா மாறிக்கிட்டு இருக்கோம். ரெண்டாவது எமோஷனலா ஒரு பர்சனாவும் இங்க மாறிக்கிட்டே இருக்கோம். இதனால நம்ம சாதிக்க வேண்டியது சிந்திக்க வேண்டியது பார்த்தீங்கன்னா ஜீரோ. அதனால வாழ்க்கையிலையும் நம்ம பின்தங்கியே இருக்கோம். வாழ்க்கையில முன்னுக்கு போகணுன்ற எண்ணங்கள் இருந்தாலும் இந்த மாதிரியான எமோஷனல் ஆக்டிவிட்டிஸ் உங்க வாழ்க்கையில உங்களை பல துன்பத்தையும் பல துரோகத்தையும் அது திரும்ப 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 கிடைக்கும். அதாங்க துன்பம், ஓகே, அதனாங்க துரோகம். இப்போ நீங்க ஒரு எமோஷனலா இருக்கீங்க, ஏதோ ஒரு மனுஷன் ஏமாத்திட்டு போயிட்டான், நீங்க பக்கா எமோஷனலா இருக்கீங்க. இப்போ இப்போ இந்த நேரத்துல யாராவது ஒருத்தவங்க வந்து ஆறுதல் சொல்ல வந்தாங்கன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? அப்ப அந்த துன்பத்தை மறைக்க இந்த சந்தோஷத்தை ஏத்துப்பீங்க. அப்ப இந்த சந்தோஷத்தோட எண்டு மறுபடியும் ஒரு துன்பத்தை கொடுக்கும். அப்ப எமோஷனல் ஒவ்வொரு விஷயத்தையும் உங்களுக்கு மோசமான ஒரு வழியை தான் காட்டுது. ஆனா கடவுள் மேல எமோஷனலா இருக்கும்போது உங்களுக்கு அது பல கட்ட நல்ல வாழ்க்கைக்கும் அது எடுத்துட்டு போகுது, இல்ல அழைச்சிக்கிட்டு போகுது. என் லைஃப்ல ஒரு பெரிய ஒரு இன்சிடென்ட் ரெண்டாயிரத்தி இருபதுல நடந்துச்சு. நிறைய சொல்லியிருக்கேன், புதுசா நிறைய சாயிரம் வந்ததால் கொஞ்சம் கேட்டுக்கோங்க. ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சி, ஒரு பெரிய ஒரு பிரிவு. அதை வந்து மீள்வதற்கு ஜஸ்ட் பதிமூணே நாள் தான் தேவைப்பட்டுச்சு. அந்த பதிமூணு நாளில் அப்பயும் நான் அன்பே சாய்க்கு ஆடியோ கொடுக்குறேன். கொடுத்துட்டு அந்த கஷ்டத்தை அந்த வலியை நான் அனுபவிப்பேன். ஏன் நிறைய கதறி எழுதியிருக்கேன், என் கூட இருக்கிற விஷ்ணு சாய்க்கு நல்லாவே தெரியும். இதெல்லாம் ஒரு பதிமூணு நாள் தான் நடந்துச்சு. கரெக்டா என்னோட செப்டம்பர் பதிமூணாம் தேதி பர்த்டே அன்னைக்கு லைவ்ல ஃபர்ஸ்ட் பத்து நிமிஷம் நம்ம விஷ்ணு சாய் வந்து பேசினாங்க. அந்த பத்து நிமிஷத்துல அவர் பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் கடவுள் எனக்காக கொடுக்கப்பட்டதுன்னு. அப்பதான் நம்ம வாழ்ந்தா வாழ்க்கை இனி கடவுளுக்காக மட்டும் வாழணும். மனிதர்கள் எல்லாமே எமோஷனல் ஆக்டிவிட்டீஸ்ல பின்னப்பட்டவங்க.
அவங்க மனசு எப்படி மாறுதுன்னே தெரியாது. அவங்க மனசு மாறினாலும் அவங்க மனசு மாறாம இருந்தாலும் நாம என்னைக்கும் ஸ்டெடியா, கான்ஸ்டன்டா, பர்மனண்டா இருக்கணும். கடவுள் இருக்கும்போது மனிதர்களை வேண்டான்னு சொல்லல, மனிதர்கள் துரோகத்தை கொடுத்தாலும் அது நமக்கு துரோகமா தெரியாது. அந்த துரோகத்தை செய்தவர்களாலையும் உருப்படியா வாழவும் முடியாது. இதெல்லாம் லைஃப்ல நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் நம்ம வந்து கேதர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா முன்ன மாதிரி எல்லாம் இப்ப மனுஷங்களா இல்லை. அதே வந்து அந்த ஷீரடி சாய்பாபா டைரியிலேயே அது வந்து எழுதியிருக்காங்க. அவர் வாழ்ந்த காலத்திலேயே அவர் சில வார்த்தைகளையும் சொல்றாங்க. எனக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. அவர் வாழ்ந்த காலத்திலேயே இந்த வார்த்தைன்னா நாம வாழ்ந்துகிட்டு இருக்கிற காலம் எப்படி இருக்கும்? சில வார்த்தைகளை படிக்கணும்னு நினைக்கிறேன், ஏன்னா இது எல்லாத்துக்கும் ரொம்ப தேவைப்படும். அதை ஃபுல்லா கேளுங்க. உன்னை பார்த்துக் கொள்வதற்கு என்னை தவிர வேறு யாரும் இல்லை அப்படின்னு சொல்றாரு. சுற்றுமுற்றும் பார்த்து விட்டு அவள் தனது உறவினர் என்றும் அம்மனிதரை, இதெல்லாம் விட்டுருங்க, மறுபடியும் சொல்றாரு, இவ்வுலகம் மோசமானது, மக்கள் எல்லோரும் முன்பு இருந்தது போல் இல்லை. முன்பெல்லாம் அவர்கள் சாதுவாகவும் நம்ப தகுந்தவர்களாகவும் இருந்தனர். தற்போது அவர்கள் நம்பிக்கை அற்றவர்களாகவும் நிகழ்வுகளின் தீமையான பக்கத்திற்கு ஆதரவாக செயல்படுவதாகவும் கூறினர் அப்படின்னு. அப்போ இது வந்து ஷீரடி டைரின்னு சொல்லி திரு கணம் திரு ஜி எஸ் கபர்தே அப்படின்னு சொல்லி ஒரு டைரி, அதுல வந்து பதினேழு பதினெட்டு அந்த பக்கத்துல வந்து எழுதியிருக்காங்க. அப்ப ஜஸ்ட் திங்க் பண்ணி பாருங்க, சாய்பா வாழ்ந்த காலத்துல நாம வாழல, நம்ம தாத்தா பாட்டன் வாழ்ந்து வாழ்ந்திருப்பாங்க. கிட்டத்தட்ட நூறாவது சமாதியை தாண்டி இப்ப போயிட்டு இருக்குது. அப்புறம் இறந்து கிட்டத்தட்ட ஒரு நூத்தி பத்து வருஷத்துக்கு முன்னாடி அவர் இருந்தாரு. நூத்தி பத்து வருஷத்து நூறு வருஷம்னு வச்சுப்போம், நூறு வருஷத்துக்கு முன்னாடியே மக்கள் சரியில்லைன்னு சொல்றாங்கன்னா நூறு வருஷத்துக்கு பின்னாடி மட்டும் மக்கள் பயங்கரமா இருக்காங்க. அதாவது கடவுள் பெயரை போட்டவன் தான் ஏமாத்துறான், கடவுள் இல்லைன்றவன் கூட ஏமாத்துறது குறைவு. ஆனா கடவுளோட பெயரை எழுதுனவன் அதை நம்பி வாங்குறவன் ஒன்றும் இல்லை. நம்ம ரிலேட்டிவ் ஒருத்தர், அவர் வந்து தீவிரமான ஒரு கடவுளுடைய பக்தர்.
அவர் என்ன பண்ணாரு, ஒரு வேன் வாங்கணும்னு ஒரு முடிவு பண்றாரு. அது வந்து டிராவல்ஸ் விடலாம் அப்படின்னு. அப்போ என்கிட்ட கேட்குறாரு, இது மாதிரி நான் வேன் வாங்க போறேன் அப்படின்னு. சரி ஓகே அப்படின்னு நம்ம வந்து ஒரு ஓகே பண்ணோம். ஏன்னா நம்ம சொல்லி கேட்க போறதில்ல, ஓகே வாங்குறாருன்னா அவர் வாங்குறாரு. ஏன்னா அவர் ஏற்கனவே ஒரு ஆஃபீஸில் வந்து ஒரு மாதம் பெரிய அளவில் தான் வாங்கிட்டு இருக்காரு காசு. ஸோ காசு ஆசை மனுஷனை அவ்வளோ சீக்கிரம் விடுமா? அப்போ வாங்கி போட்டார். அப்போ வந்து பழைய வேனு, அது ஒரு டிராவலர் வேனு. இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா நீங்கள் ஏமாறக்கூடாதுன்றதுக்காக சொல்கிறேன். அப்போ வந்து இவர் என்ன தெய்வத்தை வணங்குறாரோ அந்த தெய்வத்தோட படம் அந்த வேனுக்கு பின்னாடி போட்டு இருக்கு. உடனே அவர் சொல்றாரு, நான் வணங்கின தெய்வத்தையே அந்த வேன்ல போட்டிருக்குது, அதனால அந்த வேனை வாங்க போறேன் அப்படின்னாரு. அப்ப நான் சொன்னேன், அப்ப எனக்கு கடவுள் மேல பெருசா நம்பிக்கை இல்லாம இருந்துச்சு. எதுவா இருந்தாலும் யோசிச்சு முடிவெடு. கடவுளோட போட்டோ போட்டதெல்லாம் வாங்கிட்டா கடவுளே அந்த வேனை கொடுத்த மாதிரி ஆயிடாது அப்படின்னு. இல்ல இல்ல, நீ ஏன் வந்து பாசிட்டிவா திங்க் பண்ண, ஏன் நெகட்டிவா திங்க் பண்ற நமக்கு? அப்ப அவர் சொல்றாரு, சரி ஓகே, இதுக்கு மேல நம்ம ஒன்றும் பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லை அப்படின்னு. ஓகே ரைட், சரி ஓகே. அடுத்த ஒரு மாசத்துல அந்த வேன் வந்து கவுந்துடுது. ஒரு வயசான பாட்டிமா மேல வந்து மோதிடுது. வேனை வந்து சிறைப்பிடிச்சிட்டாங்க அந்த ஊருக்கு வாங்குற மக்கள். அதுக்கப்புறம் ஆர்டிஓ அது இது இதெல்லாமே இது செங்கல்பட்டு அந்த பெல்ட்டில் நடக்குது. அதுக்கப்புறம் ஒரு பெரிய இஷ்யூ ஆகி அதுக்கப்புறம் இந்த வேனை எடுத்துட்டு வந்து மெக்கானிக்கலில் விட்டா மெக்கானிக்கடைக்கார சிரிக்கிறான். ஏன் சார் இந்த வேனை வாங்குனீங்க, எவ்வளோக்கு சார் வாங்குனீங்கன்னா எண்பதாயிரம் சார், இது இருபதாயிரத்துக்கு கூட வேல்யூ இல்லை சார், அவன் சும்மா பெயிண்ட் அடிச்சு வச்சிருக்கான் சார் அப்படின்னு. அந்த வேனுக்கு சரி பண்றதுக்கு எண்பதாயிரம் ரூபாய் தொண்ணூறாயிரம் ரூபாய் மறுபடியும் போட்டு மறுபடியும் சரி பண்றாங்க. மறுபடியும் வேன் பிரச்சனை. அப்போ வேன் வந்து கடைசியில் காயலாங்கடைக்கு போற மாதிரி ஒரு அஞ்சாயிரத்துக்கோ எட்டாயிரத்துக்கோ போச்சு. அப்போ மூட நம்பிக்கை பின்னாடி நான் வணங்குற தெய்வம் ஒரு இடத்துல இருக்குதுன்னா அது என்ன அர்த்தம்? தெய்வத்தை வணங்குங்க, தப்பு கிடையாது. ஆனா ஒருத்த ஏமாத்துவதற்கான யுத்திய கூட அவன் கடவுள் பேர்ல தான் அவன் பயன்படுத்துறான் அப்படின்ற விஷயம் ஏன் உங்களுக்கு தெரியாம இருக்குதுன்னு எனக்கு தெரியல. அதே போல அந்த ஷீரடி வண்டியை தள்ளிட்டு வருவாங்க பாருங்க, அவங்களாம் நம்ம சாயப்பாவே வந்த மாதிரி நம்ம ட்ரீட் பண்றோம். அவங்களாம் it's very very dangerous. சீரியஸாக சொல்றேன். நம்ம ஆஃபீஸ்க்கு வந்து வருவாங்க, வந்த உடனே நம்ம ஆஃபீஸில் சாய்பா ஃபோட்டோ மட்டும்தான் இருக்கும். சரி ஓகே, ஒரு பத்து ரூபா கொடுத்தோம், வந்தார், உதியெல்லாம் வச்சார், அந்த பத்து ரூபா எனக்கே திருப்பி கொடுக்குறாரு. என்னடா அது ஒன்றும் புரியலையே அப்படின்னு. அப்புறம் என்கிட்ட கேட்குறாரு, டிமாண்ட் பண்றாரு, இருபத்தஞ்சு கிலோ அரிசி மூட்டை, நீங்க சாப்பிட்ற அரிசி காஸ்ட்லியான அரிசி அது வேணும், தோரம்பருப்பு பத்து கிலோ, உளுந்து, எண்ணெய், இதெல்லாம் வாங்கி கொடுக்கணும். எதுக்கு அப்படின்னு. ஷீரடிக்கு அன்னதானம் பண்றோம், இங்க வாங்கி கொடுத்தா அங்க எப்படி அன்னதானம் பண்ணுவீங்கன்னு கேட்டதுக்கு, இல்ல நாங்க எல்லாத்தையும் சேகரிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் ஷீரடியில போயிட்டு அன்னதானம் பண்ணுவோம். இல்ல இல்ல, அன்னதானம் பண்றதுக்குன்னு நமக்கு கணேஷ்னு ஒருத்தர் இருக்காரு ஷீரடியில, அவர்கிட்ட நம்ம காசு அனுப்பிட்டு அவர் பண்ணுவாருன்னா, இல்லை இல்லை நீ கொடுத்தே ஆகணும், நீ கொடுத்தே ஆகணும். குடும்பமே வந்துட்டாங்க, பொண்டாட்டி புருஷன் குழந்தை எல்லாம் வந்துட்டாங்க. திருப்பி சொன்னேன், ஆஃபீஸ் விட்டு வெளியில போறியா இல்லையா அப்படின்னு. மறுபடியும் போயிட்டார். இப்போ என்ன ஆச்சுன்னா டிமாண்ட் பண்றாங்க, இவங்க அரிசி எப்படி அங்க எடுத்து போய் கொடுப்பாங்க? அதான் சில இடத்துல நாம அடிக்கடி சொல்லுவோமே, பெரியார் மாதிரியும் இருக்கணும், பெரியார் மாதிரியும் வாழணும், சில இடத்துல ராஜாஜி மாதிரி வாழணும். எங்கெங்கெல்லாம் நல்ல விஷயங்கள் இருக்கோ அது எல்லாத்தையும் நீங்க சொந்தமாக்கிக்கோங்க. அது உங்களுக்கு ரொம்ப நல்லது. அதுதான் உங்களுக்கு ரொம்ப நல்லது. அது நல்லது இல்லை, அதுதான் உங்களுக்கு ரொம்ப நல்லது. ஸோ நேற்று கூட நம்ம சொல்லியிருந்தோம், அந்த மூட நம்பிக்கை, இந்த குடுகுடுப்புக்கார அவன், இதெல்லாம் வேண்டாம். கடவுளால தெரிஞ்சுக்கப்பட்ட விஷயங்கள் ஒன்னே ஒண்ணுதான், கண்ணுக்கு தெரியாதது தான் கடவுளால தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயமா இருக்கும். கண்ணுக்கு தெரியாதது, கடவுளே கண்ணுக்கு தெரியாதவர். கண்ணுக்கு தெரிஞ்ச விஷயத்தை தான் நம்ம நம்பி பழகி இருக்கோம். அதனாலதான் பலர் பலவிதமா உங்களை தொடர்ந்து ஏமாற்றிக் கொண்டே இருக்கிறார்கள். பலவிதமான பிரச்சனைகளுக்கு காரணமா இருப்பதே நாம வெளியில இருக்கக்கூடிய விஷயங்கள் உண்மைன்னு நம்பினதால மட்டுமே. அதற்குத்தான் இங்க மிக பெரிய முற்றுப்புள்ளிய நாம வைக்க போறோம். நீங்க எல்லோரும் தயாராக இருந்தா அதை நிச்சயமா நம்ம செய்வோம். நம்ம வாழ்க்கை உயரணும், இங்க வளங்கள் பெருகணும், நம்பிக்கை அதிகரிக்கணும் அப்படின்னா நம்ம செயல்கள் எல்லா விஷயத்துல இருந்தும் வித்தியாசப்படணும். அது வளர்ச்சியின் பாதையை கொண்டு போய் சேர்க்கணும். நீங்க செய்யக்கூடிய எந்த விஷயமா இருந்தாலும் அது வளர்ச்சியை நோக்கி இருக்கிற மாதிரி நீங்க பார்த்துக்கணும் பார்த்துக்கணும். அப்பதான் நாம பல விதத்திலையும் துன்பங்களை இருந்து நாம வெளிவரலாம். பல அதிசயத்தக்க சில விஷயத்தையும் நம்ம கைகளாலேயே அதை நாம செயல்படுத்தவும் முடியும். லைஃப் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். ஆனா அதை கிட்ட நெருங்க நெருங்க நிறைய விஷயங்கள் உங்களுக்கு புரியும். ஆனா அந்த லைஃப் அப்படின்றத நம்ம கொஞ்சம் விலகி நிக்கிறோம். அதனாலதான் அது நமக்கு புரியாத புதிராக இங்க நிக்குது. இதை எல்லாத்தையும் சரி பண்ணுவதற்கு உண்டான நேரம் இந்த நேரமா கூட இருக்கலாம். கடவுளுடைய அன்பு ஒரு பெருசுங்க. அந்த அன்பை பெறுவதில் தான் நாம நூறு சதவீதம் முயற்சிகள் செய்யணும். அந்த ரெண்டு மிராக்கள் பாருங்க. பெத்த குழந்தை கஷ்டப்பட்டு அழுவும் போது கூட அந்த குழந்தைக்காக அந்த அம்மா அந்த நேரத்துல கூட நம்ம ஆடியோவை கேட்டு அதுல ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கையை அது கொடுக்குது. ரைட்டா? அந்த நம்பிக்கையை அது கொடுக்குது.
அப்போ அவங்களுடைய நம்பிக்கையே கடவுள் வீண் போகல. நான் எனக்கு கேட்டேன், எப்படிமா இருக்காங்க உங்க டாட்டர் அப்படின்னா, அண்ணா சூப்பர்ண்ணா, செமண்ணா, பெரிய மிராக்கிள்ண்ணா, இப்போ வரைக்கும் நம்ப முடியலண்ணா அப்படின்னாங்க. என்ன நடக்குது? ஒரே விஷயந்தான், திரும்ப திரும்ப சொல்ற நினைக்க வேண்டாம். பொறுமையும் நம்பிக்கையும் இருக்கும்போது யாராலையும் எதையும் உங்களை செய்யவே முடியாது. ஓகேங்களா? தா யாராலையும் எதுவும் செய்ய முடியாது. அதுதான் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயங்கள். இதுல இருந்து நம்ம கத்துக்க வேண்டியது நிறைய இருக்குதுங்க. பலவிதமான சங்கடங்களும் கஷ்டங்களும் துன்பங்களும் தீரணும் தீரணும் தீரணும்னு நினைச்சுக்கிட்டு நாம அதை உருவாக்கிக்கிட்டே இருக்கோம் தினம் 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 தினமும். கடவுள் மேல நம்பிக்கை வைக்கிறது இல்லை, நம்ம மேல நம்பிக்கை வைக்கிறது இல்லை, எல்லாத்துக்கும் ஒரு காரணத்தை தேடு தேடு தேடுன்னு தேடிக்கிட்டே இருக்கும். அந்த தேடுதல் மோசமாகிக்கிட்டே இருக்குது. சரியான இடத்துல தேடுனா எல்லாமே கரெக்டா இருக்கும். தப்பான இடத்துல தேடுனா, நான் தேடுனேன் ஆனா அது வாழ்க்கையில தப்பா நடக்குது. ஏன்னா நீங்க தேடுனதே ஒரு தப்பான ஒரு இடம். லாப நோக்க கணக்கை பார்த்து நாம செயல் செய்வது நல்லது, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனா கடவுள்கிட்ட வரும்போது மட்டும் லாப நஷ்ட கணக்கை மட்டும் பார்க்காதீங்க. இந்த கடவுள் எனக்கு இதை செய்வாரா, அப்ப இந்த கடவுள் இதை செஞ்சா நான் இதை செய்யணுமா, இதெல்லாம் லாப கணக்கு. கடவுள் இதை எதுவுமே விரும்பல. கடவுள் விரும்பக்கூடிய ஒன்னே ஒண்ணு, அவர் மேல வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கை, அதை மட்டும்தான் அவர் விரும்புறார். எந்த அளவுல நம்பிக்கை நீங்க வச்சிருக்கீங்களோ அதை திருப்பி கொடுக்கணும் அப்படின்னு அவர் நினைக்கிறார். இங்க பல பேரோட விருப்பங்கள் நிறைவு செய்யாம இருப்பது கூட நீங்க அவர் மேல வைக்கிற நம்பிக்கை தான் பிரச்சனையா இருக்குது. ஒரு சாய்ராம் கேட்டாங்க, என்னதாங்க நம்பிக்கை வைக்கணும், ஒண்ணுமே புரியல, எப்படி நம்பிக்கை வைக்கணும்? அப்ப நாங்க வச்சிருக்கிறதுல நம்பிக்கை இல்லையா, நாங்க எவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்கோம் அப்படின்னு கேட்கிறாங்க. இவங்களே முடிவு பண்ணிட்டாங்க, இதுதான் நம்பிக்கை, இதுதான் பிரேயர், இதுதான் வழிபாடு, இதுதான் பிரார்த்தனை அப்படின்னு. இல்லை, இதை தாண்டி என்னென்னமோ இருக்குது. கடவுள்கிட்ட நெருங்க சொல்லுது. கடவுள்கிட்ட நெருங்க நெருங்க தான் நிறைய விஷயங்கள் நமக்கே வியப்பளிக்கும். எவ்வளவு பெரிய ஒரு அற்புதம், எவ்வளவு பெரிய ஒரு அதிசயம் இங்க நம்ம வாழ்க்கையில இருக்குது, நடக்க போகுது. நாம ஏன் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தவிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற வரைக்கும் நமக்கு அது சொல்ல போகுது. உள்ள நெருங்க நெருங்க.
அந்த நெருக்கம் இல்லாத போதுதான் மற்றவங்க சொல்றதை நம்ம கேட்போம். ஆனா கடவுள்கிட்ட நெருங்கும் போது நிறைய விஷயங்கள், எக்கச்சக்கமான விஷயங்கள், ஒண்ணு இல்லை ரெண்டு இல்லை, கோடி விஷயங்கள். இன்னைக்கு வரைக்கும் நம்ம அன்பே சாயில ஆடியோ கொடுக்க முடியுது அப்படின்னா அதுல பல விஷயங்கள் அவர்கிட்ட நெருங்க நெருங்க நமக்கு வந்தவைகளாகவே இருக்குது. ஸோ வந்தவைகள் அனைத்தும் அற்புதமானவை, வந்தவைகள் அனைத்தும் பொக்கிஷம் வாய்ந்தவை. அது இந்த உலகத்துல இருக்கக்கூடிய மாயை வழிகளில் இருந்து உங்களுக்கு விலக்கும் அளிக்கும். இந்த மாயை படாத பாடுபடுத்தும். ஒரு மனுஷனை போட்டு உலுக்கி எடுக்கிறதே இந்த மாயை அப்படின்ற ஒரு கொடிய பிசாசு. மாயை என்ற ஒரு கொடிய பிசாசு. அதை தள்ளி வைக்கணும்னு நினைச்சாலும் அது நம்ம மேலேயே வரும். அது வேண்டாம்னு சொன்னாலும் அது போகாது. அப்ப இங்க வந்து அதை தள்ளி வைக்கணும்னு முடிவு பண்ணா நாம செய்ய வேண்டிய விஷயங்கள் இன்னும் ஏராளமா இருக்குதுன்னு அர்த்தம். பல விஷயங்களை நாம சரி பண்ணணும்னு அர்த்தம். அதை சரி பண்ணாதான் நம்ம வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு வழி கிடைக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.